ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ள ஏற்படக்கூடிய ஒரு சில மாற்றங்களானது எப்படி இருக்கு, குறிப்பாக மிதுன ராசி அன்பர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இந்த இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ள நடந்தே தீரும் அப்படின்றத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே நிகழக்கூடிய மாற்றங்கள் அப்படின்றது அவங்களுடைய கிரகங்களை சார்ந்து தான் இருக்கும். ஸோ ஒவ்வொரு கிரகமுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்காது கிடையாது. ஒன்று ஒன்றுக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்கும். அதனுடைய செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ஒரு ராசிக்கு ஒரு மாதத்துக்கு நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கும். அது ஒரு குறிப்பிட்ட தேதியில் வந்து நடக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்கள் அந்த தேதியிலிருந்து மாறிடும் அப்படியே. ஸோ அப்படி தான் நம்ம வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளே நடக்கக்கூடிய பல்வேறு விதமான விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருக்குமே தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் பொதுவாக அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் அவங்களுடைய ராசி லக்கணத்தை பொறுத்து என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கோ அதை பொறுத்து தான் பார்க்க முடியும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பொது பலன்கள் தாங்க. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் ஒரு முறை பார்க்கும் பொழுது தான் தெளிவாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை இந்த மாதிரி ஜனனகால ஜாதகம் இல்லாதவங்களாம் கவலைப்பட தேவையில்ல. மறக்காம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த நவம்பரே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா நவம்பருக்கு முன்னாடி வரைக்குமே நிறைய பிரச்சனைகளால் சூழப்பட்டிருந்த உங்களுடைய வாழ்க்கை முறையில் நல்ல ஒரு மாற்றங்களானது நவம்பருக்கு அப்புறமா வந்து கிடைச்சிருக்கு. அதுலேயும் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல மாற்றங்கள் தான் வந்து நடக்க இருக்குது. பொதுவாக இந்த நவம்பருடைய ஆரம்பம் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு எதிர்மறையாக கூட இருந்திருக்கலாம். நீங்கள் நினைத்தது நடக்காமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இனி வந்து அப்படிலாம் இருக்காது. ஸோ ஒரு ஒரு உயர்வான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்களில் சின்ன சின்ன வேலைகளில் உங்களுக்கு சிக்கல்கள் வரலாமே தவிர பெருசாக பாதிப்புகள் அதெல்லாம் எதுவும் பார்க்க மாட்டீங்க. ஆனால் சின்ன சின்ன இடங்களில் சவால்களும் வந்து உங்களுக்கு இருக்க தாங்க செய்யும். ஸோ கண்டிப்பாக அந்த சவால்களை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தைரியம் இருக்கணும். யார் ஒருத்தங்க தைரியத்தோடு இருக்கிறீங்களோ அவங்களால மட்டும்தான் எந்த பிரச்சனை வந்தாலும் சவால்கள் வந்தாலும் எதிர்கொள்ள முடியும். ஏன்னா நம்மளால முடியாதது அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. அதை நம்ம இறைவன்கிட்ட வந்து பிரார்த்தனைகளாக வைக்கும் பொழுதும், சரியான வழிபாடுகள் செய்யும் பொழுதும், பரிகாரங்கள் செய்யும் பொழுதும் அவங்களுடைய துணையோடு நம்ம அதனால் வந்து சாதிக்க முடியும். ஸோ இதனால் ஆன்மீகம் அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அப்படி தான் ஜோதிடமும். மிதுனராசி நேயர்களில் யாருக்கெல்லாம் வந்து ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இருக்குது, இந்த பதிவை யாரெல்லாம் வந்து ரொம்பவே ஆர்வத்தோடு வந்து பார்த்தீங்க அப்படின்றத பற்றிலாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கக்கூடிய தகவல்கள், பரிகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க.
ஸோ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உத்தியோக ரீதியாக மிதுன ராசி நேயர்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா சம்பள உயர்வு, பதவி மாற்றம் இதெல்லாம் வந்து கிடைக்கும். கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. வியாபாரமும் அப்படிதாங்க. விற்பனை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். விற்பனை அதிகரித்தது அப்படின்னாலே அவ்வளோதான், உங்களுக்கு லாபங்கள் எல்லாமே கிடைச்சிடும். நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகளை வந்து அடைய முடியும். புதிய முயற்சிகள் கூட நீங்கள் நம்பிக்கையோடு ஈடுபடலாம். இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் செய்கிறேன், செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு மாதங்கள் வந்து ஆரம்பமாயிடுச்சு. அதில் நவம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் அடிப்படை அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் நீங்கள் எந்த விஷயங்களை ஆரம்பித்தாலும் அது உங்களுக்கு நல்ல வெற்றிகளை கொடுக்கும். ஸோ தொடர்ந்து செய்யலாம். குடும்பத்திலையும் சரி நிறைய குழப்பங்களானது நிலவிட்டு இருந்திருக்கலாம். இப்போ அப்படிலாம் இருக்காது. அந்த குழப்பங்கள் எல்லாமே மறைஞ்சு சந்தோஷங்களானது கிடைக்க போகுது. பிள்ளைங்களால் முழுக்க முழுக்க நீங்கள் மன நிம்மதியை வந்து அடைய போகிறீங்க. ஸோ அவங்க உங்களுக்கு ரொம்பவே வந்து ஆதரவாக இருப்பாங்க. யாருடைய துணை இல்லை அப்படின்னாலும் குழந்தைகளுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ அவங்க மூலியமாக உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய கவலைகள், குழப்பங்கள் இதெல்லாமே வந்து தீர ஆரம்பிக்கும். இந்த காலகட்டங்களில் ஒரு சில நேரங்களில் அலுவலகத்தில் மேலதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும். அது நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை பொறுத்து. ஒரு சில நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை பாராட்டி முக்கியமான பொறுப்புகள் கூட உங்களுக்கு வந்து ஒப்படைக்கலாம். இது எல்லாமே உங்களுடைய திறமையை பொறுத்து கிடைக்கக்கூடியது. வியாபாரம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கொடுக்கும். செல்வத்துக்கு உண்டாகக்கூடிய தொழிலை நீங்கள் கண்டிப்பாக வந்து விரிவுபடுத்தலாம். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களை தொழிலை நீங்கள் நல்லா விரிவுபடுத்தலாம். நிறைய கிளைகள் உருவாக்கலாம். நீங்கள் செய்துட்டு இருக்கக்கூடிய இடத்துல இப்போ ஒரு இடத்துல உதாரணத்துக்கு செய்துட்ருக்கீங்க அப்படின்னா இன்னொரு இடத்துல நல்லா அந்த அதே மாதிரி வந்து ஓப்பன் பண்ணலாம். அது வந்து ரொம்ப சிறப்பாக வந்து போகும். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய தொழிலை எப்படியெல்லாம் வந்து முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகலாம், என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றத பற்றி நீங்கள் தாராளமாக இந்த டைமில் யோசிக்கலாம். அதுக்கு இந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளே நல்ல ஒரு ஏற்றமான நேரங்கள்லாம் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல என்னதான் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட இப்போ எல்லாமே வந்து காணாமல் போக போகுது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய அன்போ ஆதரவோ கிடைக்காம தவிச்சிட்டு இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நேரமாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு அன்பு ஆதரவெல்லாம் கிடைக்க போகுது. குடும்ப தேவைக்காக பணத்தை வந்து சேகரிக்கணும் அப்படின்றதுல ரொம்ப ஆர்வத்தை வந்து மிதுன ராசி நேயர்கள் வந்து இப்போ காட்ட ஆரம்பிப்பீங்க. ஸோ குடும்பம் எந்த அளவுக்கு வந்து முக்கியம் அப்படின்றது இதுலேருந்தே உங்களுக்கு தெரியும். குடும்பம் வந்து நல்ல வளர்ச்சி பெறணும், குடும்பத்திற்காக எதிர்காலத்துக்கு வந்து பயன்படணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் சேமிக்க ஆரம்பிப்பீங்க. அதில் வந்து ஆர்வம் காட்டி உழைப்பும் வந்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் நீங்கள் வந்து அதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படி தான் இந்த காலகட்டங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா நீங்கள் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு, சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு நிறைய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். பொதுவாக ஒரு வாய்ப்பு கிடைக்கிது அப்படிங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. இந்த காலகட்டங்களில் வாய்ப்புகளுக்காகவே பலரும் பார்த்திங்கன்னா பல வருடங்களை வந்து காத்துட்ருக்காங்க.
வீணாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் உங்களுக்கான வாய்ப்புகள் எதுவும் கிடைக்குது அப்படின்னா அதை முழுமையாக வந்து பயன்படுத்திக்கோங்க. அதில் வெற்றி கிடைக்குதா தோல்வி கிடைக்குதா அப்படின்றதெல்லாம் அது அடுத்த விஷயம். முதல்ல அந்த வாய்ப்பை நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்தி பார்க்குறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வாய்ப்புகளை எதையும் வந்து தட்டி கழிக்க வேண்டாம், யூஸ் பண்ணி பாருங்கள். புதுசாக முதலீடுகள் வந்து செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கும் இது வந்து ஒரு ஆப்டான டைமிங் தான். ஆனால் நீங்கள் எந்த விஷயத்தில் வந்து இறங்குறீங்க, எவ்வளோ முதலீடுகள் செய்கிறீங்க, அந்த விஷயத்தில் உங்களுக்கு அனுபவம் இருக்கா, அதை பற்றியெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து ரொம்ப யோசிக்கணும். இதை பற்றின நல்ல அனுபவம், நல்ல ஒரு விஷயங்களில் தெளிவு இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த விஷயத்தில் இறங்கலாம், இறங்கி செய்யலாம், நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். சந்திரனுடைய இடம் பெயர்ச்சியின் காரணமாக நன்மை தீமைகள் அப்படின்றது வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு கலந்தே இருக்கும். இருந்தாலும் எந்த அளவுக்கு அதை வந்து நீங்கள் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறீங்க அப்படின்றது தான் முக்கியமானது. ஒரு கெடுதல் நினைக் நடக்குது அப்படின்னா அந்த விஷயத்தில் அப்படியே வந்து மூழ்கிடக்கூடாது. அதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்றத மட்டும்தான் யோசிக்கணும். அப்படி ஒரு வேளை நீங்கள் இருந்தீங்கன்னா மட்டும்தான் எந்த விதமான தடைகள் வந்தாலும் தோல்விகள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் அதை பார்த்து நீங்கள் துவண்டு போகவே மாட்டீங்க. ஸோ மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமான ஒரு டைமிங் ஸ்டார்ட் ஆயிருக்கு உங்களுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கிரக அமைப்புகள் எல்லாமே சாதகமாக இருக்கிறதுனால குப்பையில் கிடக்கிறவங்களை கூட கோபுரத்துக்கு வந்து கொண்டு போகும். இதுக்கு என்ன ஒரு முக்கியமான காரணம் இருக்கணும் அப்படின்னா உழைப்பு இருக்கணும், கடினமான முயற்சி இருக்கணும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்ற மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இப்போ நன்மைகள்லாம் நடக்க போகுது. ஸோ இனி பார்த்தீங்கன்னா மிதுனராசி என்பவர்களுக்கு பொருளாதார ரீதியாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் நினைத்தது எல்லாமே வந்து நடக்கும். இனிமேட்டுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. கையில் காசு பணத்துக்கெல்லாம் பிரச்சனை இருக்கவே இருக்காது. ஆனால் சின்ன சின்ன விஷயங்களில் உஷாராக இருந்துக்கணும். ஏன்னா நம்ம கூட இருக்கக்கூடியவங்களே நமக்கு ஆபத்தில் வந்து தள்ளிட்டு போயிடுவாங்க. ஸோ பார்த்து கவனமாக இருங்க. குரு வேற ரெண்டில் இருக்கிறார் அப்படின்றதுனால நீங்கள் வந்து நல்ல தாராளமாக தொழில் பண்ணலாம். ஏன்னா தொழில் வியாபாரம் எல்லாமே வந்து பெருக ஆரம்பிக்கும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு லாபத்தை வந்து பன்மடங்கு வந்து உயர்த்தி கொடுக்கும். ஒரு சில நேரத்தில் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு தொழில் செய்கிறோம், அந்த தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னா நாலு பேர் வந்து நாலு விதமாக நம்மளை பயன்படுத்த தான் செய்வாங்க. ஸோ தொழில் விஷயத்தில் எப்போதுமே அடுத்தவங்களுடைய பேச்சை நீங்கள் கேட்காதீங்க. உங்களுக்கு அது சரின்னு படுதா, உங்களால் அது முடியுமா அப்படின்றத மட்டும் செஞ்சு அதில் நீங்கள் வந்து தாராளமாக வந்து இறங்கி செயல்படலாம். புதிய முதலீடுகளில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஏன்னா புதுசாக செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது அளவுக்கு அதிகமான முதலீடுகளை வந்து போட வேணாம். ஒரு சின்ன லெவலில் கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். போக போக அதை வந்து நீங்கள் டெவலப் பண்ணிக்கிறதுக்கான முயற்சிகளை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா எப்போவுமே நாலு பேர்த்தோட பேச்சை கேட்டோம் அப்படின்னோம்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. சாதிக்கணும் அப்படின்ற ஒரு புதிய முயற்சியை நீங்கள் இப்போ கையில் எடுத்தீங்க அப்படின்னா மிதுனராசி அன்பர்களே, நீங்கள் வீட்லேயே உட்காந்துருக்கக்கூடியவங்களாக இருந்தாலுமே கூட உங்களால் வந்து கண்டிப்பாக முடியும். ஏன்னா உங்களை தேடி வாய்ப்புகள் பல வழிகள்லேருந்து வரும். அந்த வாய்ப்பெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எதையுமே வந்து மிஸ் பண்ணாதீங்க.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளேயே உங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் அப்படின்னு எல்லா விஷயத்துலையுமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதாவது இது எல்லாத்துலேயுமே ஒரு உயர்வு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உழைக்கணும். அதை வந்து மறந்துடாதீங்க. உழைப்பு ரொம்ப முக்கியமானது. பண விஷயத்தில் மட்டும் எப்போதும் கவனமாக நடந்துக்கோங்க. பெரியவங்களுடைய ஆசி பரிபூர்ணமாக இருக்குது. கூடவே குலதெய்வத்தினுடைய ஆசியும் உங்களுக்கு இப்போ கிடைக்க இருக்கிறதுனால உங்களால் எல்லா விஷயங்களையுமே வெற்றிகரமாக வந்து செய்து முடிக்க முடியும். நீங்கள் நினைத்த மாதிரி வந்து செய்து முடிக்க முடியும். எவ்வளவுதான் தடைகள் வந்தாலுமே கூட அத்தனை விதமான தடைகளையும் உடைத்து எறிந்து ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்கள் பயணிக்கிறதுக்கான ஒரு அற்புதமான நேரமாக இருக்க போகுது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தாறுக்குள்ளே இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. இது எல்லாமே வந்து எதிர்கொள்ள தயாராக இருக்குங்க. இந்த பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு வேளை பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் என்னென்ன அப்படின்னா ஐந்து மற்றும் நான்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதத்தினுடைய இறுதிக்குள்ளே இந்த எண்களை அதிகமாக பயன்படுத்துங்க. இதை பயன்படுத்தி வரக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையும் நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். சந்திராஷ்டமம் கிடையாது. ஸோ கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து இறுதி வந்தாச்சு, உங்களுக்கு சந்திராஷ்டமம்லாம் கிடையாது. வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னா இந்த மாதம் முழுக்க சிவபெருமான் தான். ஸோ காலையில் எழுந்து வீட்டில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க கண்டிப்பாக தொடர்ச்சி அதை செய்யுங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஒருவேளை அந்த மாதிரி பழக்கம் இல்லாதவங்களாம் அந்த பழக்கத்தை வந்து ஏற்படுத்திக்கோங்க. இந்த காலகட்டங்களில் இது மாதிரி எளிமையான விஷயங்களை செய்தீங்க அப்படின்னாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக பார்க்க முடியும். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். அதையெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொடுக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லதே நடக்கும். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.